Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for B P T and M P T. Apply now.
தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை சமூக அரசியல் மாற்றத்திற்காக தலைவர் எடுத்திருக்கிற இந்த உன்னத பணியில் என்னை இணைத்துக் கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
பாஜகவுக்கு ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் போல, காங்கிரசுக்கு ஒரு எக்ஸ் ஐஏஎஸ் போல, தவெகவுக்கு ஒரு எக்ஸ் IRS அதிகாரி இப்போது வந்து சேர்ந்திருக்கிறார். யார் இந்த ex IRS Arunraj? Vijay கட்சி தொடங்கும் சிந்தனையில் இருந்த போதிலிருந்தே அரசியல்வாதிகள், அதிகாரிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பத்திரிகையாளர்கள் என பல்வேறு துறைகளில் தனது வெல்விஷர்களாக இருந்தவர்களிடம் கலந்து ஆலோசித்திருக்கிறார். தனது அரசியல் செயல்பாடுகளில் அவர்களின் ஆலோசனைகளை தொடர்ந்து கேட்டும் செயல்படுத்தியும் வருகிறார். அப்படித்தான் தவெகவின் கொள்கை தலைவர்களாக யாரெல்லாம் இருக்க வேண்டும், கொள்கை என்னவாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு அரசியல் சமூக பிரச்சனைகளிலும் விஜய் என்ன நிலைப்பாடு எடுக்க வேண்டும், எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என பின்விளைவுகளை யோசித்து அவருக்கு ஆலோசனை வழங்க ஒரு குழுவை அமைத்திருக்கிறார் விஜய். பின்னணியில் இருந்து செயல்பட்டு வந்த அந்த குழுவில் இருப்பவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியின் மைய நீரோட்டத்துக்கு கொண்டு வரும் பணிகளையும் விஜய் செய்து வருகிறார். அந்த வரிசையில்தான் தவெகவில் இன்று இணைந்திருக்கிறார் வருமான வரித்துறையிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்ற IRS அதிகாரி arunraj. இவர் அடிப்படையில் ஒரு மருத்துவர். தருமபுரி மாவட்டத்தில் ஐந்தரை ஆண்டுகள் அரசு ஆரம்ப சுகாதார மைய மருத்துவராக பணியாற்றியிருக்கிறார். பிறகு சிவில் சர்வீஸ் தேர்வெழுதி IRS அதிகாரியாக கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பணியாற்றியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இவருக்கு விஜயுடன் நேரடி அறிமுகம் ஏற்பட்டிருக்கிறது. விஜய்க்கு ஒரு சிக்கலான நேரத்தில் arunraj வழிகாட்டியதாக கூறப்படுகிறது. அப்போது உருவான இவர்களின் அறிமுகம் ஆழமாக தொடர்ந்திருக்கிறது. அவ்வப்போது விஜய்க்கு அரசியல் ஆலோசனைகளும் வழங்கியிருக்கிறார் arunraj. இப்போது விஜயின் அரசியல் ஆலோசகராக இருக்கும் ஜான் ஆரோக்கியசாமியை விஜயிடம் அறிமுகப்படுத்தியதே arunraj தான். அந்த அளவுக்கு arunraj மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார் விஜய். இரண்டு வாரங்களுக்கு முன்பு இவரின் விருப்ப ஓய்வு குடியரசுத் தலைவரால் ஏற்கப்பட்டது. அவர் கடிதம் கொடுத்த சில நாட்களிலேயே அவரது ஓய்வு முடிவு குடியரசுத் தலைவரால் ஏற்கப்பட்டதாக சில தகவல்கள் கூறுகின்றன. ஆனால் ஓராண்டுக்கு முன்னரே arunraj விருப்ப ஓய்வு கடிதம் வழங்கியதாகவும் அது ஓராண்டு காலதாமதத்துக்கு பிறகுதான் ஏற்கப்பட்டதாகவும் கூறுகின்றனர் தவெகவின் உள்விவகாரங்கள் அறிந்தவர்கள். அதனால்தான் தவெக தொடங்கி இத்தனை நாட்களாக அவர் வெளிப்படையான அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபடவில்லை என்றும் கூறுகிறார்கள். தனது விருப்ப ஓய்வு குறித்து arunraj சமூக ஊடகங்களில் வெளியிட்ட பதிவில், எனது வாழ்வின் நோக்கத்தை நோக்கி புதிய பயணத்தை தொடங்கியிருக்கிறேன் என அவர் அறிவித்திருந்தார். அந்த பயணத்துக்கு அவர் தேர்ந்தெடுத்திருக்கும் களம்தான் தவெக. ஒரு IRS அதிகாரியாக நிர்வாக செயல்பாட்டுக்கு அவரது அனுபவம் உதவலாம். ஆனால் தவெக தேர்ந்தெடுத்திருக்கும் கொள்கை பாதைக்கு அவர் பொருந்தி போவாரா என்று ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? அவருடைய ட்விட்டர் பக்கத்தை ஸ்க்ரோல் செய்து பார்த்தால் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அரசியல் சார்ந்த சில பதிவுகளையும் பார்க்க முடிகிறது. பெரியார், அண்ணா, கக்கன் போன்ற தலைவர்கள் குறித்தெல்லாம் பதிவிட்டிருக்கிறார் arunraj. அந்த வகையில் தவெக தேர்ந்தெடுத்துள்ள கொள்கை பாதைக்கு ஏற்றவராகவே தெரிகிறார் arunraj. அதனால்தான் தவெகவின் கொள்கை வடிவமைப்பிலிருந்து மாநாட்டு திட்டம் வரைக்கும் விஜயின் ஒவ்வொரு அரசியல் மூவிலும் அருண்ராஜின் பங்கு இருந்திருக்கிறது. இங்கு இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. பெரியார் குறித்து சமூக ஊடகத்தில் arunraj பதிவு செய்த ஒரு பதிவினால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அவர் வடமாநிலங்களுக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார் என்றும் விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். இன்று தவெகவில் இணைந்துள்ள அருண்ராஜுக்கு கட்சியின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்திருக்கிறார் விஜய்.
Arunraj எனது உத்தரவுப்படியும் பொதுச் செயலாளர் ஆனந்தின் வழிகாட்டுதலின்படியும் செயல்படுவார் என தவெக தலைவர் Vijay தெரிவித்திருக்கிறார். பொதுச் செயலாளர் ஆனந்தின் வழிகாட்டுதலின் கீழ் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுனா இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு இணையான இடத்தில் அருண்ராஜும் இனி செயல்படுவார். விஜயை சந்தித்து பதவியேற்ற பிறகு செய்தியாளர்களை சந்தித்த arunraj,
தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை சமூக அரசியல் மாற்றத்திற்காக தலைவர் எடுத்திருக்கிற இந்த உன்னத பணியில் என்னை இணைத்துக் கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சார், இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இணைவதற்கான காரணம் என்ன? நிறைய கட்சிகள் இருக்குது, எழுபது ஆண்டு பழமையான கட்சிகள் இருக்கு, தேசிய கட்சிகள் இருக்கு. புதிதாக வந்த கட்சியில் இணைவதற்கான காரணம் வந்து அவசியம்.
இதுல சாய்ஸே இல்லை, அதுவா இதுவாங்கிற சாய்ஸே இல்லை. வந்து தலைவர் எடுத்திருக்கிற அந்த பணியில வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையான பாலிடிக்ஸ் இந்த வருஷம் பார்த்துட்டோம். ஒரு கா ஃபர்ஸ்ட் நான் ஒரு காமன் மேன், காமன் மேனா என்ன பாக்குறாங்க இப்போ விஷுவலா பாருங்க, ஒரு மாற்றம் தேவை, அதுதான் அந்த ஒரு ஃபீலிங் தான்.
IRS அதிகாரிகள் ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சு ஆட்சி நடத்தலாம், ஆனா கட்சி நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது நான் ஈஸிலாம் சொல்ல, டெஃபினட்டா சேலஞ்சிங்கா தான் இருக்கும். அந்த இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நானும் கத்துக்கிறேன்.
முதற்கட்ட பணிகள் என்ன சார்?
சார், ஒரு அதிகாரியா சார்,
அரசியல் அரசு அதிகாரியா இருந்தீங்க, அரசியல்.
இது ஒரு நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நேச்சுரல் ப்ரோக்ரஷனாக தான் பாக்குறேன். நான் சிவில் சர்வீஸ் வந்தது காரணமே சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணுங்கிறது தான். அங்கே in fact I had a very good opportunity. நல்ல நல்லா ஒர்க் பண்ணது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. இதற்கு மேல பண்ணணுங்கிறப்ப ஒரு பொது வாழ்க்கையில வந்தாதான் உண்மை உண்மையான அதிகாரம் மக்கள்கிட்ட தான் இருக்கு. ஸோ அந்த மக்கள் அதிகாரத்தை மட்டும்
சார், அதிகாரியா இருந்து சார், ஒரு அதிகாரியா இருந்து மக்களுக்கு செய்ய முடியாதத அரசியலுக்கு வந்து அதிகமா செய்ய முடியும்னு நம்புறீங்களா?
கட்சி தலைவர் தலைவர் என்ன சொன்னாரு உங்ககிட்ட? தலைவர் என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
அப்படி நான் அதாவது ஒரு அரசு அதிகாரிகளுக்கும் முக்கிய பங்கு இருக்கு. அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு ஜனநாயகத்துல அதிகாரம்னு பார்த்தா மக்கள்கிட்ட தான் இருக்கு. அதுதான் people are sovereign democracy. So அந்த உண்மையான மக்கள் அதிகாரம் இருந்தாதான் இன்னும் பெட்டரா செய்ய முடியும், அவ்வளவுதான்.
ஒரு அதிகாரியா இருக்கும் போது
சார், ஊரக வேலை
ஆஹ்
அரசியல்வாதிகளுடைய தலையீடு உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிரமமா இருக்கா?
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரிலாம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சில சமயங்கள்ல அது இன்னொரு இன்னொரு சொல்லணும் நம்ம
என்ன சொன்னார் தலைவர் கிட்ட
சார் ஊரக
சார், சார், தமிழக வெற்றி கழகம் வந்து மாநில சுயாட்சியை பேசக்கூடிய ஒரு கட்சி.
பேசுனீங்களா? என்ன சொன்னார் அவரு?
ஆஹ் நீங்க உங்களுடைய பிளாக்ல பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கீங்க. அதுல ஆஹ் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் பிரசிடென்ட் ரூல் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற கருத்தையும் ஒரு கட்டத்துல எழுதிட்டு இருக்காங்க. இன்றும் அந்த கருத்துல இருக்கீங்களா இல்ல அந்த மாற்று?
அது நம்ம நம்ம டீட்டெயிலா பேசலாம் அதை பத்தி.
சார்,
ஆ
சார், கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே தொடரக்கூடாதுன்னு சொன்னீங்களே.
உங்களுடைய பதிவுல ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை பத்தி நீங்க எதிராக பதிவிட்டிருக்கிறதா ஒரு கருத்து.
இல்ல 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 அதை நீங்க நல்லா போய் படிச்சு பாருங்க. ஆ சரி, thank you
sir, நிறைய கட்சிகள்
Sir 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 sir
thank you sir.
நிறைய கட்சிகள் இருக்கும்போது
தமிழக வெற்றி கழகம் துவங்க துவங்கினதுல இருந்து நீங்க தான் மறைமுகமா ஆலோசனை கொடுக்குறீங்க.
இல்ல பேசலாம் பின்னாடி, அதெல்லாம் இல்ல பேசலாம்.
இப்பதான் நேரடி அரசியல் வந்தீங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
சார், நிறைய கட்சிகள் இருக்கும்போது நீங்க தவெகவை வந்து சூஸ் பண்ணக்கான காரணம்?
அதுதான் சொல்றேன்ல, நான் இது வந்து சாய்ஸ் எல்லாம் இல்ல, அது அது பெட்டரா இது பெட்டரான்னு நான் யோசிச்சுலாம் நான் வரல.
இந்த இவர் எடுத்திருக்கிற உண்மையா ம- மத்த க கொள்கை பிடிப்பு வந்து உண்மையா நான் இங்க தான் பாக்குறேன் நான். மத்தெல்லாம் பேருக்கு தான் இருக்கு. ஸோ அதனால இது
ஏற்கனவே மூன்று இரண்டு பொதுச் செயலாளர்கள், மூன்றாவது பொதுச் செயலாளர், உங்களுக்கான வாய்ப்புகள் சரிவர சமமா கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, வெற்றி நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு ஒரு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால கனவு இருக்கு. அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்லாட்சி கொடுக்கணுங்கிறதுனால இருக்கு. ஸோ அதுக்கான செயல் திட்டங்கள் வடிவமைக்கிறதுல ஒரு அதுக்கான ஒரு போஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு.
ஒரு கொள்கை கொள்கை பரப்பு.
ஏற்கனவே வருமான வரித்துறை அதிகாரியா ஒரு சோதனையில ஈடுபட்டீங்க.
ஐ
Vijay அவர்கள் வீட்டுல ரெய்டு நடக்கும்போது கூட அந்த சோதனையில ஈடுபட்டீங்க.
இல்ல இல்ல நான் தவறான தகவல் தகவல். Right, thank you.
சமூக மாற்றத்துக்கான அரசியலை தலைவர் Vijay மேற்கொண்டிருக்கிறார். அதில் என்னை இணைத்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கட்சியா அந்த கட்சியா என எந்த யோசனையும் இன்றி தவெகவை ஒரே ஆப்ஷனாக வைத்துதான் இங்கு வந்திருக்கிறேன் என்றார். இப்போது வேண்டுமானால் அருண்ராஜின் ஒரே ஆப்ஷன் தவெகவாக இருந்திருக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக திமுகவிடம் சீட்டுக்கு அடிபோட்டதாக விவரம் அறிந்த அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. சேலத்துக்காரர் என்ற பாசம் எடப்பாடி பழனிசாமிக்கு arunraj மீது இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் arunraj மேற்கொண்ட அரசியல் நகர்வு அப்போது நிறைவேறவில்லை என்கிறார்கள். அதை நிறைவேற்றதான் இப்போது அவர் தவெகவில் இணைந்திருக்கிறார். வருமான வரித்துறை பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருப்பதால் தான் ஏற்றுக்கொண்ட ரகசிய காப்பு பிரமாணத்தை அவர் காக்க வேண்டியது கட்டாயம். அதனால் குறைந்தது இரண்டு ஆண்டுகளுக்கு அவர் தனது பணியில் எதிர்கொண்ட அரசியல் நிகழ்வுகள் குறித்தோ வேறு சில தகவல்கள் குறித்தோ வெளியில் பேச சட்டப்படி தடை இருக்கிறது. அதை மீறினால் அரசு ரகசியத்தை காக்க தவறியதாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்றும் வருமான வரித்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதனால் arunraj தனது பணியில் எதிர்கொண்ட அரசியல் நிகழ்வுகளை எல்லாம் பொதுவெளியில் பேச மாட்டார் என்றும் தவெகவினர் கூறுகின்றனர். அருண்ராஜோடு தவெகவில் மேலும் ஐந்து பேர் இணைந்திருப்பதாக Vijay தெரிவித்திருக்கிறார். மயிலாப்பூர் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ராஜலட்சுமி, ஸ்ரீவைகுண்டம் திமுக முன்னாள் எம்எல்ஏ டேவிட் செல்வன், திராவிட முற்போக்கு மக்கள் கட்சியின் நிறுவனர் முன்னாள் AIADMK M L A doctor Sridharan, J P R Remibai கல்வி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் மரியா வில்சன், முன்னாள் நீதிபதி சுபாஷ் ஆகியோரும் தவெகவில் இணைந்திருப்பதாக Vijay தெரிவித்திருக்கிறார். அதிமுக திமுகவிலிருந்து சில முன்னாள் எம்எல்ஏக்கள் தவெகவுக்கு வந்திருந்தாலும் இவர்கள் ஏற்படுத்த போகும் தாக்கம் பெரிதாக இல்லை. காரணம், இவர்கள் யாரும் மக்கள் தலைவர்களாக வாக்குகளை கவரக்கூடியவர்களாக இல்லை என்பதே அரசியல் விமர்சகர்களின் கருத்து. தனது படையில் தொடர்ந்து தளபதிகளை இணைத்துக் கொண்டிருக்கும் Vijay தேர்தல் போர்க்களத்தில் தவெக கொடியை நிலைநாட்டுவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admission open for B P T and M P T. Apply now.